Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
மகளிர் விடியல் திட்ட பயணம் மூலம் தாய்மார்கள் 500 கோடி பயணங்களை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரையில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
விடியல் பயணம் உங்களுக்கு தெரியும், மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, நீங்க அதிகம் பயன்படுற திட்டம் அந்த இலவச மகளிர் விடியல் பயண திட்டம் தான். எங்க வேணா ஏறிக்கலாம், உங்க பஸ் ஓனர் தான் நீங்க தான். இந்த விடியல் பயண திட்டத்தில் மட்டும் இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட 500 கோடி பயணங்களை தாய்மார்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 8 கோடி முறை இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் மகளிர் பயன்பெற்றிருக்கிறீங்க. அதே போல் புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம், குழந்தைங்க மாணவிகள் அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரிக்கு போய் படிக்க போகணும்னாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுது. இந்த திட்டத்தின் மூலம் இந்த 3 வருடத்துல 2,72,000 மாணவிகள் மாதம் மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. குறிப்பிட்டு சொன்னா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 10,000 மாணவிகள் தினமும் இந்த திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான திட்டம், இந்தியாவிலேயே முதல் முறை நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்த திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடி பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னா வெறும் வயிற்றுல அனுப்பிச்சிட்டு அதே நினைப்பா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு, பள்ளிக்கூட கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கும் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, திராவிட மாடல் அரசு இருக்குன்னு அந்த தைரியத்தோடு நம்பிக்கையோடு அனுப்புறாங்க. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா 31,000 அரசு பள்ளிகள்ல தினமும் காலையில 17 லட்சம் மாணவர்கள் தரமான உணவு சாப்பிட்டுட்டு தான் கல்வி கற்க உட்கார்றாங்க. இப்போ அனைத்து பள்ளிகளுக்கும் இதை விரிவுபடுத்துறதுக்கு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறாரு. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 66,000 மாணவர்கள் தினமும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இருக்கிறாங்க. இதை விட எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம், அது தேர்தலில் நம்முடைய அறிக்கையில சொன்ன தலைவர் சொன்ன வாக்குறுதி, மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய், தகுதியில் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குவேன்னு சொல்லி சென்ற செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் ஆரம்பிச்சு இது வரைக்கும் 1,16,00,000 மகளிருக்கு கிட்டத்தட்ட இந்த 10-11 மாதங்கள்ல 11,000 ரூபாய் ஒரு ஒரு மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. விழுப்புரத்தில் மட்டும் 60,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் திட்டத்தில், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் தொடரணும்னா நீங்க நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை வாழ்த்தி வரவேற்று ஆனால் அன்னியூர் சிவா அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்புவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு.